இப்போ செந்தில்னு சொல்றாங்க. செந்தில்னா உங்களுக்கு வந்து முருகன் அம்சம். அப்ப முருகனை பற்றிய புராண விஷயங்கள் பூரா நமக்கு தெரிஞ்சிருந்தா அவரை பத்தி நம்ம ஒரு அவுட்லைன் சொல்லலாம். இந்த சாந்தின்னு பேர் இருக்கு பாத்தீங்களா, பெண்கள் சாந்தின்னு வச்சிருப்பாங்க. அவங்க இப்ப பிறந்த வீட்டுல அவ ஒரு மகாராணி மாதிரி. கல்யாணத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அது ரொம்ப சிரமப்படுறாங்க.
ஒரு குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தைக்கு இத்தனை வயசுல வந்து கண்டம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி யாராவது சொல்றாங்க.
பேரை சொல்றாங்க, அந்த நேரத்துக்கு ஒரு நிமித்தங்க தெரியும் நமக்கு. இப்போ ஒருத்தர் ஜாதகத்துல வந்து சனி நல்லதை செய்யணும்னு இருக்கிறார். அவர் வந்து செகண்ட் ஹேண்டு கார் வாங்க போறார். ஒரு 10 கார் நிக்குது. அதில் லாஸ்ட் டிஜிட் எது?
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிட ஆசிரியர், வாஸ்து நிபுணர், ஜோதிட வல்லுனர், பெயரியல் நிபுணர் அப்படின்னு பல்வேறு முகங்களை கொண்டிருக்கக்கூடிய திரு அருள்வேல் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பெயரியல் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாத்தையும் கேட்டு தெளிவு பெறலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க சௌக்கியமா இருக்கீங்க இல்லையா?
நல்லா இருக்கேன் சார். ரொம்ப.
சந்தோஷம் சந்தோஷம்.
இப்போ பெயரியல் ரீதியா நம்ம நேயர்களுக்கு நிறைய சந்தேகங்கள், கேள்விகள்லாம் இருக்கு.
ம்
இப்போ முக்கியமா திடீர்னு ஒருத்தவங்க உங்களுடைய காணொலிகள், உங்களுடைய பதிவுகள்லாம் பார்க்கக்கூடிய ஒரு ஃபாலோவர் உங்கள்கிட்ட வந்து தங்களுடைய பெயரை வச்சு ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆ சரி சரி.
அந்த நேரத்துல அவங்கள்ட்ட அவங்களுடைய ஜாதகம் எதுவும் கையில இல்லை, பெயரை மட்டுமே வச்சு தங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம் ம் சரி சரி சரிங்க சரி.
பெயரை உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. அப்போ அவங்களுக்கான பலனை நீங்க வந்து எப்படி சொல்லுவீங்க?
Right right. அது அவங்க வந்து பேரை சொன்ன உடனே அந்த பேர் வந்து ஏதாவது ஒரு தெய்வ அம்சத்தோட இருக்குன்னு வைங்க. இப்போ செந்தில்னு சொல்றாங்க. செந்தில்னா உங்களுக்கு வந்து முருகன் அம்சம். அப்போ முருகனை பற்றிய புராண விஷயங்கள் பூரா நமக்கு தெரிஞ்சிருந்தா அவரை பற்றி நம்ம ஒரு அவுட்லைன் சொல்லலாம். சரிங்களா? முருகன்னாவே செவ்வாய் கிரகத்தோட அம்சம்தான். அப்போ இந்த ஜாதகர் வந்து ஒரு வீரமானவராக இருப்பார், ஒரு துணிச்சலான ஒரு காரியத்தை செய்ய போறாரு. அதில் கொஞ்சம் கடுமையான போராட்டத்தின் பேரில் அவர் வந்து பிறரோட உதவியோட, இவரை விட தகுதி அதிகமானவங்க, உடல் பலத்தில் அதிகமானவங்க இவருக்கு உதவுவதற்காக வருவாங்க. அது மூலயமா அந்த காரியத்தில் வெற்றி அடைவாங்க என்ற மாதிரி நம்ம சொல்லலாம்.
ஓ.
அதே மாதிரி அந்த அந்த கதை நமக்கு முழுசாக தெரியணும், புராண கதைகள் தெரியணும். இப்போ என்னோட ஒரு இதுலேயே பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணி எனக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்ல அதிகமான ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறவங்க வந்து பாலசுப்ரமணின்னு.
ம்.
ஏறக்குறைய எனக்கு இருக்கிற மொத்த திக் ஃப்ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டா ஒரு 50க்குள்ளே தான் இருப்பாங்க. இது ஏறக்குறைய ஒரு 20 பேர் பாலசுப்ரமணி. இந்த பாலசுப்ரமணின்றவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கை கேடரில் இருக்கிறாங்க. அவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா பால சுப்பிரமணி, பாலன்னா இளமைனா வெறும் வயசு ரீதியான இளமைன்னு மட்டும் கூட எப்பயுமே அவங்க வந்து ஆக்டிவாக இருக்கிறாங்க என்ற ஒரு விஷயத்தை குறிக்கிறதுனால அவங்க வந்து எப்பயுமே இளமையோட உடலோட உள்ளத்தோட இருக்கிறாங்க, வெற்றி அடைவாங்கன்னு சொல்லலாம். இது ஒரு கான்செப்ட். அடுத்து இதே இது லேடிஸை எடுத்த வரைக்கும் நான் பார்த்ததுல ரொம்ப ஆச்சரியப்படுறது இந்த சாந்தின்னு பேர் இருக்கு பார்த்தீங்களா? பெண்கள் சாந்தின்னு வச்சிருப்பாங்க. கல்யாணம் ஆற வரைக்கும் அவங்க பிறந்த வீட்டில் அவ ஒரு மகாராணி மாதிரி, எப்படி சினிமாவில் கதாநாயகி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இருந்திருப்பாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படுறாங்க.
ம்.
நீங்களும் உங்க தெரிஞ்சவங்கள பாருங்க. இது என்னமோ எனக்கு மட்டும் அப்படி தெரியுது. வர்றவங்க ஜாதகம் பார்க்க வர்றாங்க இல்லையா, அவங்கள கேட்டால் அது அப்படித்தான் சொல்றாங்க.
வேற ஏதாவது பெயர்களுக்கு இந்த மாதிரி இருக்கா சாந்திங்கிற மாதிரி?
இந்த மெயினாக இந்த ஒன்று இந்த சாந்தின்னு உடனே நான் அவங்கள கேட்டுருவேன்.
ஓ.
அது என்னங்க பொம்பளைனாவே அப்படித்தானுங்க, பிறக்கிற வரைக்கும் வீட்டில் நல்லாத்தான் இருப்பாங்க, புகுந்த வீட்டில் எல்லா பொம்பளையும் தான் சிரமப்படுறாங்கன்றது ஒரு பொது ஒரு காமெடிக்கு வேணா சொல்லலாமே தவிர இவங்க வந்து உக்கு உருகிட்டு இருப்பாங்க.
ம்.
அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இன்னும் சொல்றேன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பிறந்த வீட்டிலே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த அவங்க மனசுல சாந்தி இல்லாம போயிருக்கு.
ம். பேருக்கு பொருத்தம் இல்லாத ஒரு குணம்.
அந்த மாதிரி ஆகிப்போகுது. சில பேர்கள் மட்டும் அந்த மாதிரி இருக்கு.
இப்போ பெண்கள்ல சாந்திங்கிற பேருக்கு இப்படி இருக்குன்னா, ஆண்கள் நிறைய பேர் ரொம்ப கோடீஸ்வரங்களா இருந்திருப்பாங்க, வியாபாரத்துல எல்லாத்துலயும் உச்சத்துல இருந்திருப்பாங்க, திடீர்னு எல்லாத்துலயுமே ஒரு சரிவு வந்திருக்கும். அப்படிங்கும்போது பெண்களுக்கு எப்படி சாந்திங்கிற ஒரு பேர் அதுக்கு ஒரு காரணமா இருக்கும், அது மாதிரி ஆண்கள்ல இருக்கா சார் அதாவது?
பிச்சைன்னு இருக்கு பாருங்க, பிச்சைன்னு இருக்கிறவங்க கொஞ்சம் சிரமப்படுறாங்க.
ஆமா. ஓஹோ.
ஆமா
பேருக்கு ஏத்த மாதிரியே.
ஆமா ஆமா ஆமா.
ம்.
பிச்சைன்றது ஒரு அருமையான வார்த்தை அவங்க வச்சது.
ஆமா ஆமா.
பெற்றோர் வந்து தெய்வமா எனக்கு போட்ட பிச்சைன்றதெல்லாம் பிச்சைன்னு நம்ம வச்சிருப்பாங்க.
ம். ம்.
நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஆனா அவங்க வந்து மற்ற அமைப்புலாம் நல்லா இருந்தா கூட ஏதோ ஒரு சோகத்தோட அவங்க இருக்கிறாங்க.
ம். இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா சார், ஒருத்தவங்களுடைய பேரை வச்சு அதே பேரு எந்த கடவுளுக்கு இருக்கு அல்லது புராணத்துல யாருக்கு இருக்கு அப்படிங்கிறத வச்சு அந்த வரலாறை வச்சு நம்ம அதை சொல்ல முடியும்.
ம். ஆமா ஆமா ஆமா. அந்த ஐடியா ஐடியாலஜி நம்மள்ட்ட இருந்தா தான் சொல்ல முடியும்.
இப்போ ராமகிருஷ்ணன் ஒருத்தவங்களுக்கு பேர் இருக்கு அப்படின்னா ராமருக்கு ஒரு வரலாறு இருக்கு, கிருஷ்ணருக்கு ஒரு வரலாறு இருக்கு.
ம். ஆமா ஆமா ஆமா.
இப்ப ரெண்டு பேருடைய வரலாறையுமே பார்த்து நம்ம அதை சொல்ல முடியும், இணைச்சு சொல்லலாம்.
எனக்கு கண்டிப்பா சொல்லலாம், எனக்கு தாராளமா சொல்லலாம்.
நிச்சயமா சார். இப்போ ஒரு குழந்தை பிறக்குது சார்.
ம்.
ஒரு குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தைக்கு இத்தனை வயசுல வந்து கண்டம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி யாராவது சொல்றாங்க. அதை வந்து நம்ம பேரை வச்சுமே கூட சொல்லலாமா, ஜாதகம் எதையுமே பார்க்காம?
அப்படிலாம் சொல்ல முடியாது. வெறும் பேரை வச்சே மட்டும் சொல்ல முடியாது.
ம். ஓஹோ.
இப்போ நீங்க சொல்றீங்களா இல்லையா, ஒரு கல்யாண வீட்லயே எங்கேயோ பார்த்து கேட்குறாங்க, இன்னொன்னைய பேரை சொல்றாங்க. அந்த நேரத்துக்கு ஒரு நிமித்தம் தெரியும் நமக்கு.
ம்.
வேற யாராவது ஒரு வார்த்தை பேசிக்கிருக்காரு, நடக்குமே அந்த காரியம் நடக்குமையா, நான் இருக்கேன்ல பாத்துக்கிறேன்னு ஒரு வார்த்தை பேசிக்கிருப்பாங்க.
ம்.
அது நமக்கு பயன்படும்.
ஓ.
வெறும் இந்த பேர் மட்டுமே கடவுள் வந்து பல வழியில நமக்கு வந்து உதவி பண்ணுவார். இதை பூராமே நம்ம பயன்படுத்திக்கலாம். என்னமோ நம்ம மற்ற மூணாவது ஆளுக்கு எப்படி தெரியும், நான் பேரை சொன்னனுங்க அவர் வாட்டுக்கு எல்லாமே சொல்லிட்டான்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து இது சுற்றுச்சூழல் பூராமே நமக்கு வந்து உதவியா இருக்கும்.
ஒருத்தர் பேரை சொல்லும் போது அங்க நடக்கிற விஷயங்களை வச்சு பொருத்தி சொல்றதுதான்.
ஆமா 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 ஆமா.
ம்.
ஏன்னா சிலர்லாம் கேட்பாங்க, ரஜினிகாந்த் என் பேரை ரஜினிகாந்த்னு மாத்திரம் எல்லாம் சரியா போயிருமா எல்லாம் கேட்பாங்க.
ம். ம். ம்.
அந்தந்த அமைப்புன்னு ஒன்று இருக்கு.
ம்ஹும். இப்போ ஒரு பேர்ல இத்தனை எழுத்துக்கள் இருக்கு, இந்த பேருடைய கூட்டுத்தொகை இந்தந்த நம்பராலாம் வந்தா உங்களுக்கு இந்தந்த பாதிப்புகள் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நிறைய கேள்விப்படுறோம்.
ம்.
அதெல்லாம் உண்மைதானா?
அந்த பேரு எழுதி நியூமரிக்கலா ஒவ்வொரு எழுத்துக்குன்னு ஒரு வேல்யூ பண்ணி அதெல்லாம் அந்த அளவுக்கு சரியா வராது, வரலை, செஞ்சு பார்த்துருக்கோம்.
ம். ஓஹோ. ம். அந்த அளவுக்கு துல்லியமா வரும்.
ஆமா, இவங்க சொல்றாங்க நான் எத்தனையோ பேர்த்துல மாற்றி வச்சிருக்கோம்னு சொல்றாங்க, நடைமுறைக்கு அப்படி வரலை.
ம். ம்.
ஏன்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுல லாஸ்ட் டிஜிட் இருக்கு பாருங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து முருகன், முருகன்ல கடைசியில லெட்டர் என்னங்க?
ம். இன் இங்கிலீஷ்ல என்.
எண்ணு. இங்கிலீஷ்ல எண்ணுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும்.
ம்.
நியூமராலஜி பிரகாரம் 5.
ம்.
அவருடைய ஜாதகத்துல அந்த புதன் நல்லா இருக்கும் பட்சத்துல அந்த பேர் வந்து நல்லா இருக்கு.
ம். ம்.
சரிங்களா? இதே இது மணியம், கடைசி எழுத்து எம், அதுக்கு வந்து 4, டிஎம்டி 4ஆம் நம்பர் வரும்.
ம். ம்.
அவருடைய ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கும் பட்சத்துல அவர் நல்லா இருப்பார். இங்க கண்டிப்பா நம்ம வந்து ஜாதகத்தை இணைச்சு தான் நம்ம பேசுற மாதிரி வரும்.
ம். பேர்ல வர லெட்டர்ஸோட அவங்களுடைய ஜாதகத்துல இருக்கிற விஷயங்கள்.
ஜாதகம் கண்டிப்பு இல்லாம நம்ம பலாபலன் சொல்றதெல்லாம் சரியா வராது.
ம். கண்டிப்பா சார். இப்போ ஒரு குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் நிறைய பாதிப்புகள் இருக்கு அப்படின்னா அந்த குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் பாதிப்புகள் அனைத்துக்கும் ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுடைய பெயரையுமே பார்க்கணுமா, இல்ல அந்த குடும்ப தலைவர்னு ஒருத்தர் இருப்பாரு, அவருடைய பெயரை மட்டுமே வச்சு சொல்லிடலாமா?
ம். குடும்ப தலைவர் டம்மியா இருந்து என்ன செய்ய இல்லையா?
ம்.
அதுல ஒருத்தன் குடும்பத்தை இயக்குறதுக்குன்னு ஒருத்தன் இருப்பான் இல்லையா?
ம்.
4 பேர் இருக்காங்க, அப்பா ஒரு ஆள், பையங்க 3 பேர் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுல கடைசி ஆள் தான் செயல்படுறேன்னு வைங்க. குடும்ப பொறுப்பு எல்லாமே சம்பாதிக்கிறது எல்லாமே அவன் தானா, அவனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பாரு.
ம். ம்.
அவன் ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்துல எந்த கிரகம் நல்லது செய்யுதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவு எடுக்கலாம்.
ம். ம். அவர் எந்த அளவுக்கு ஆளுமையோட இருக்காரு ஒரு குடும்பத்துல அப்படிங்கிறது.
அந்த குடும்பத்துல எந்த நபர் ஆளுமையோட இருக்கிறாரோ அதை தான் முடிவு வேணும்.
ம். ம். இப்போ ஒரு குடும்பத்துல இருக்கிற அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் சொல்லணும் அப்படிங்கிறப்போ அந்த பரிகாரங்களை சொல்றதுக்கு ஒருத்தவங்களுடைய பெயரை மட்டுமே பார்த்தா போதுமா, இல்ல அதுல வந்து எல்லாருடைய ஜாதகத்தையுமே பார்க்கணுமா சார்?
இல்ல, அதான் ஆக்டிவா இருக்கிறார் இல்லையா, அவர் ஜாதகத்தை மட்டுமே தெளிவா பார்த்துக்கிட்டு பேர் மெயினா வந்து பேருன்னு பாக்குறப்ப அதை மட்டுமே வச்சு முடிவு பண்றது சரியா வராது. கண்டிப்பா வந்து ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அந்த ஜாதக ரீதியா எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
அதே நபர் இப்போ எங்களுக்கு அதே நபர் தான் குடும்ப நிர்வாகம்லாம் பண்ணிக்கிருக்கிறாரு, ஆனா இப்போ கொஞ்சம் சறுக்கலா இருக்கு, அதை சரி பண்றதுன்னு பாக்குறப்ப இப்போ அவர் என்ன ப்ராக்டிக்கலான பிஸ்னஸ் டைப் செய்யறாரோ அதுகளுக்கு கொஞ்சம் மாத்திக்கிட்டாலும் சரியா போயிடும். இப்போ கன்சர்ன் வச்சிருப்பாங்க, அந்த கம்பெனி பேர் வச்சிருப்பாங்க, அதை பார்த்து நம்ம சரி பண்ணோம்னா நல்லா இருக்கும்.
இப்போ ஒருத்தவங்களுடைய பேர்ல இந்தந்த வார்த்தைகள் வந்தா இந்தந்த கிரகத்தினுடைய ஆட்சி அதிகமா இருக்கும்.
ஆ ம் ஆ
உதாரணத்துக்கு ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு எழுத்து வந்தா இந்த கிரகத்தினுடைய ஆட்சி அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு எழுத்தை நம்ம பேர்ல சேர்க்கறது மூலமா நமக்கு ஏதாவது நன்மைகள் உண்டா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும். அப்படி பார்த்தா பெண்கள் பேர்ல வந்து அந்த ஸ்ட்ரீன் வருது பார்த்தீங்களா, அவங்க சிரமப்படுற மாதிரி தான் இருக்கிறது.
ம். அப்படிங்க.
அந்த தெய்வ அம்சம் அது ஒரு மந்திர எழுத்து தானே, அது ஸ்ரீன்றது ஒரு மந்திர எழுத்து தான்.
ம் ம்
அது வந்து பெண் குழந்தைகளுக்கு வைக்கிறது அவ்வளவு சிறப்பாக தெரியலை.
ம்.
ஜாதக ரீதியாக கொஞ்சம் நல்லா இருந்துட்டா கூட நடைமுறை வாழ்க்கைக்கு சிரமம் வந்து அது கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கு.
ஸ்ரீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ ஒரு மனுஷனுக்கு பேர் அப்படிங்கிறது தான் ஒரு அடையாளம்.
ஆமாம் ஆமாம்
அப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு பேரை வைக்கும்போது அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, எந்தெந்த விஷயங்களை ஒரு பெற்றோர் கவனத்துல கொண்டு ஒரு பேரை வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆமாம்.
இந்தந்த விஷயங்களை கண்டிப்பா அவங்க மனசுல வச்சுக்கிட்டு தான் ஒரு பேரை வைக்கணும் அப்படின்னு என்னென்ன விஷயங்கள் இருக்கு?
வேற ஒன்றும் இல்லை, ஒரு தகுதியான ஒரு ஜோசியிட்ட போய் அந்த ஜாதகத்தை கொடுத்து அந்த ஜாதகத்தை பார்க்குறப்ப ஏதாவது ஒரு கிரகமாவது நல்லதை செய்யணும்னு இருக்கும்.
ம் ம்
அந்த கிரகத்துக்குரிய தன்மையில பேர் வைக்கணும்.
ம்
இப்போ ஒரு பெண் குழந்தை, அந்த பிள்ளை ஜாதகத்துல வந்து புதன் வந்து நல்லதை செய்யணும்னு இருக்கு.
ம்
அப்ப புதனுக்குரிய தெய்வம் வந்து மீனாட்சி. அப்ப மீனாட்சி அம்சத்துல எந்த மாதிரி வேணாலும் பேர் வைக்கலாம்.
ம் ம் ம்.
வைக்கிறப்ப கண்டிப்பா நல்லா இருக்கும்.
இப்போ ஒவ்வொரு பேருக்கும் பொருத்தமான வேலைகள், துறைகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இந்தந்த பேர் இருக்கிறவங்களுக்கு இந்தந்த வேலை துறை.
அந்த சொல்றதுன்னா சொல்லிக்கிருக்கலாம், அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா சரியா வராது.
ஓ.
அது கடைசியில் அங்கே ஜாதகம் தான் மெயினாக நிற்கும்.
ம் ம் ம். இப்போ வந்து உங்களோட மாணவர்களுடைய படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு எல்லார் வீட்லையும்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாணவர்களுடைய படிப்பு சிறப்பா இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய கிரகங்கள்ல எது எதெல்லாம் நல்லா சரியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
மெயினாக நம்ம பேசுறது படிப்பு, படிப்பு சார்ந்து பேசுகிறோம்.
ஆமா. ம்.
கண்டிப்பாக வந்து புதன் நல்லா இருக்கணும்.
புதன்.
அதுக்கு அடுத்தபடியாக குரு. புதன் வந்து படிக்கிற படிப்பு, ஏட்டுக்கல்வின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது அந்த குரு வந்து ஏற்கனவே அவன்கிட்ட இருக்கக்கூடிய இருப்பாக இருக்கக்கூடிய அந்த ஞானம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, விஸ்டம், அதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும்.
ம்
படிக்க சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புத்தகத்தை பார்ப்பேன், இவ்வளவு தானே தெரிஞ்சுக்கிடுச்சுன்னு சொல்லிட்டேன், திருமணம் கேட்ட விஷயத்தை பூரா சொல்லுவேன்.
ம்
அந்த மாதிரி அந்த மெயின் வந்து புதன் வந்து ஏட்டுக்கல்வி, ஏற்கனவே இருக்கக்கூடியதை மேம்படுத்தி தர்றவர் வந்து குரு.
ம்.
இதுக்கு மேலேயும் இன்னும் ஒவ்வொரு கிரகமாக சேர்த்துட்டு போனால் இதே பிரதான கிரகங்கள் இதுதான்.
சரி. ம். சூரியன் சந்திரன் அதுவும் பார்க்கணும் மெயினான.
அதுதான் அவங்க அவங்க இல்லை தாய் தந்தை அவங்க இல்லைங்களா, அவங்கள நம்ம சேர்க்காம இருக்க முடியாது.
ம் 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 ம்.
ஆனால் மெயின் வந்து இந்த ரெண்டு பேர் தான்.
ஓ.
ஒரு ஜாதகத்துல சூரியன்னா நல்லா இருக்கும், ஆனால் படிக்காம இருக்கிறவங்களாம் இருக்கான்.
ம் ம்.
இப்போ சில பேர் நிறைய இன்னைக்கு பெற்றோர்கள் சொல்லக்கூடிய
ஆனா அந்த சூரியன் நல்லா இருக்கான்னு சொல்றேன் பாத்தீங்கன்னா, நிர்வாகத்துல கெட்டிக்காரனா இருப்பேன், படிப்பாம இருப்பேன், ஆனா கங்காணியா இருப்பான்.
ஆமா. ஓஹோ. சூரியன்னாலே நல்ல ஒரு ஆளுமையோட இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
நல்ல ஒரு தலைமை குணத்தோட இருக்கு.
ஆமா. அந்த கம்பீரம் கம்பீரம்ன்றதை விட நீங்க சொல்ற நிர்வாகத்திறமா அவன்கிட்ட இருக்கும். ஒரு 10 பேர்த்த வச்சு மேற்பார்வை பார்க்குற வேலையாவது பார்த்துக்கிட்டான் விவசாய நிலத்துல.
ம் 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 ம்
அவன் ஜாதக சூரியன் நல்லா இருக்கும் பார்த்தல ஒரு பெரிய ஆபீஸ்ல மேனேஜரா இருப்பான், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம் ம் நிச்சயமா நிச்சயம்.
ஆனா படிப்புன்னு வந்துட்டா சூரியனுக்கு சம்பந்தமே கிடையாது.
ம் ம்
அது வந்து புதனோட போர்ட்போலியோ, குருவோட போர்ட்போலியோ தான்.
ம். புதன் குருன்னா படிப்புனாலே.
ஆமா ஆமா.
ம். இப்போ சில மாணவர்கள் பள்ளி பருவத்துல நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு 10வது வரைக்கும்.
ம் ஆ
11, 12ல திடீர்னு அவங்களுடைய படிப்புல ஒரு தொய்வு ஏற்படும்.
ம்
கல்லூரியில போனா திடீர்னு அரியர்லாம் வந்திருக்கும்.
ம்
எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கும், நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பையன் திடீர்னு இவ்வளவு மாற்றம் எதனால வந்துச்சு, திடீர்னு ஏன் இப்படி ஒரு சரிவு வந்துச்சு அப்படின்னு. என்ன மாதிரி மாற்றங்கள் அவருடைய அந்த கிரக அமைப்புல வந்திருந்தா அந்த மாதிரி படிப்புல அந்த சரிவுங்கிறது மாணவர்களுக்கு ஏற்படுது?
அந்த ஜாதக ரீதியா அந்த 10வது வரைக்கும் படிக்கிறப்ப நடந்த திசா புத்திகள்லாம் நல்லதை செய்யணுன்ற அமைப்பா இருந்திருக்கும்.
ம்.
10 முடிச்சு இப்போ +1 +2 போகிறப்ப, காலேஜ் போகிறப்ப நடக்கிற திசா புத்திகள் அவனுக்கு வந்து சரியில்லாமல் இருக்கும். பேர் என்னமோ ஒரே பேர் தான் இல்லைங்களா? இப்படி சூழலில் தான் நம்ம என்ன செய்யறது, ஜாதகத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் வெறும் XYZன்னு கூட பேர் வைக்கலாம், ஒன்றும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடாது.
ஓஹோ. ம் ம்
அதனால் இது எது முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, ஜாதக ரீதியாக அவனுக்கு வந்து பேர் செலக்ட் பண்ணி வைக்கிறதுன்றது நல்ல விஷயம்.
ம் ம். பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், கட்டக்கூடிய வீடு, இப்ப இது எல்லாத்துக்குமே கூட பேர் வைக்கிறாங்க.
ம் ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இப்ப அதுக்கு பேர் வைக்கும்போது இந்த விஷயங்கள் வந்து ஒரு மனுஷனுக்கு பேர் வைக்கிறது எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி இதுக்கும் வந்து ரொம்ப மெனக்கெட்டு பேர் வைக்கிறாங்க எல்லாரும்.
ஆமாம் ஆமாம். ம் அப்படியே கொள்ள காசு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வாங்குறதுக்கு லட்சக்கணக்கெல்லாம் செலவழிச்சு கொடுக்குறாங்க.
ஆமா. இப்போ ஒரு வாகனம் வாங்கும்போது அது ஒரு விபத்து இல்லாம நீண்ட காலத்துக்கு அது வியாபார ரீதியாகவும் எல்லா ரீதியாகவும் ஒருத்தவங்களுக்கு பலன் கொடுக்கணும், எல்லா விதத்துலயும் நன்மை பயக்கணும் அப்படின்னா ஒரு வாகனத்துக்கு, வீட்டுக்கு, இது எல்லாத்துக்கும் பேர் வைக்கும்போது, வாகனத்துக்கு ரெஜிஸ்டர் நம்பர் வைக்கும்போது என்னென்ன படி ஒரு பேர் நம்பர்லாம் வைக்கிறது நல்லா இருக்கும், நன்மை பயக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ம் இதுவும் அதே தான், ஜாதகத்தை தான் பார்க்கணும்.
ம்.
ஏதாவது ஒரு கிரகம் முழுக்க நல்லதை செய்யணும்னு இருக்கும். அந்த நம்பரு, அந்த 4 நம்பர் வரும் இல்லையா, TN57, அடுத்துக்கு அடுத்து 234ன்னு கடைசி 4 நம்பர் வரும் இல்லைங்களா? அதில் லாஸ்ட் டிஜிட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும்.
ஓஹோ.
இப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து சனி நல்லதை செய்யணும்னு இருக்கிறார். அவர் வந்து செகண்ட் ஹேண்டு கார் வாங்க போகிறார். ஒரு 10 கார் நிற்குது. அதில் லாஸ்ட் டிஜிட் எது 8ஆம் நம்பர்னு பார்த்தா போதும்.
ஓஹோ.
உட்காந்து எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு இருக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது.
ம். 8ஆம் நம்பர் லாஸ்ட்ல இருந்தாலே இதை வாங்கியிருக்கணும்.
ஏன்னா சனி அவருக்கு நல்லதை செய்யணும்னு இருக்கும் அந்த ஜாதகத்தில். அதனால 8ஆம் நம்பர் வண்டி வாங்கினாருன்னா நல்லா இருக்கும்.
ம்
அதே மாதிரி அவரை நீங்கள் கேட்கலாம், அவருக்கு பிடிச்ச கலர் எதுன்னு கேட்டால் ப்ளூ கலர்னு சொல்லுவார்.
ம்.
ஒரு வண்டியில வந்து லாஸ்ட் நம்பர் 8 இருந்தா வாங்கிடலாம் நீங்க சொல்றீங்க சார்.
ஆமா,
ஆனா நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், ஒருத்தவங்களுடைய பேருடைய கூட்டுத்தொகை 8 இருக்கும்போது அது வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி பெறுவது அப்படிங்கிறதே ரொம்ப சீக்கிரமா வெற்றி பெற்ற முடியாது.
நம்ம ஆளுங்க அப்படி சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க இந்த ஜோசியத்துல வந்து அதிகபட்சம் நெகட்டிவான விஷயத்தை தான் சொல்லுவாங்க.
ம்.
ஜோதிட ஆசிரியர்கள் சொல்றது நெகட்டிவான விஷயத்தை தான் சொல்லுவாங்க. வாழ்க்கையில ரொம்ப நெகட்டிவா அது என்னது அனுபவிச்ச ஆளுதான் ஜோசியம் பார்க்குறாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க 8ஆம் நம்பர்ல வந்து ஜெயிச்ச ஆளுங்க
ம்.
இருக்கு. அதைத்தான் நான் சொல்றேன். மிக மிக அற்புதமான கிரகம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சனிதான்.
ம்.
ஆனா அவன் ஜாதகத்துல நல்லது செய்யணும்னு இருக்கு, கெட்டதை செய்யணும்னு தான் சொல்றதே. ஒரு ஜாதகத்துல 8ஆம் நம்பர் நல்லா இருந்தா அவன் நீதிபதி, சரிங்களா?
ஓ.
ஒரு ஜாதகத்துல 8ஆம் நம்பர் கெட்டு போயிடுச்சுன்னா அவன் தான் கொலை குற்றவாளி.
ம்.
அவன் கொலை குற்றவாளியா அல்ல நீதிவானான்னு கண்டுபிடிக்கிறது தான் ஜோசியம்.
அவ்வளவுதான்.
ஆமா, அது தெரிஞ்சிருக்கணும்.
ம். ம். ஒருத்தவங்களுடைய பேர்ல கூட்டுத்தொகை வந்து இந்த நம்பரா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அடிக்கடி விபத்து ஏற்படும் அப்படிலாம் எதுவும் இல்லை.
அப்படிலாம் இல்லையே, அப்படிலாம் பார்த்தாச்சு.
நிறைய சோசியல் மீடியால அது மாதிரி பதிவுகள் நிறைய வந்துட்டு இருக்கிறத பக்கம்.
அதுதான் நம்ம ஆளுகளை பயமுறுத்திக்கிட்டே இருக்கிறது.
ஓ, இப்ப எல்லா எண்களுக்குமே நல்ல நல்ல பலன்கள் இருக்கிறது நிச்சயமா இருக்கு.
இல்லை, எல்லா கிரகத்துக்குமே பாசிட்டிவ் ட்ரைட்டும் இருக்குது, நெகட்டிவ் ட்ரைட்டும் இருக்குது.
ம்.
அது அவன் ஜாதகத்துல பாசிட்டிவ் செய்ய போதா நெகட்டிவ் செய்ய போதான்னு கண்டுபிடிக்க தெரியணும்.
நிச்சயமா சார்.
ஆமா,
பேரியல் சார்ந்து அது கிரகங்களோட எந்த அளவுக்கு சம்பந்தப்பட்டிருக்கு, சம்பந்தப்பட்டு அதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு நேயர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கொடுத்துருக்கீங்க.
ஆமா, அதாவது அந்த பெயரியல்ன்றது அதோட ஜாதகத்தை இணைச்சிக்கிறப்ப அதோட பெயரியலோட நோக்கம் வந்து நிறைவேறும்.
நிச்சயமா சார். உங்களுடைய தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மனமார்ந்த நன்றி.
சந்தோஷம். வாழ்க வாழ்க வாழ்க.